ரீ ரிலீஸ் ஆச்சு. padaiyappa வந்து பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்குது இன்னும் கூட.
ஆனா ghilli யை ஓவர்டேக் பண்ண முடியலன்னு சொல்றாங்களே சார்.
ஆனால் நீங்கள் இருங்க. அதே மாதிரி இந்த சச்சின் படம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் ரிலீஸ் ஆச்சு, ஆனால் போகல. ஆனால் படம் ஓடின மாதிரி காட்டினாங்க. ஜனநாயகனுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டத்தை இழுத்துட்டு போயிருந்தான். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸர்
ம்
பாருங்க, மினிமம் கேரண்டின்னு ஒன்று இருக்குது. அந்த மினிமம் கேரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முதல் மூணு ஸ்டார் கூட நீங்கள் கொண்டு வந்துருங்க. நான் பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன். ரஜினியாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், நீங்கள் ajith ஆ இருக்கட்டும். எம்ஜிஆருக்கு பிறகு மிகப்பெரிய ஃபேன் பேஸ்னா அது வந்து ரஜினிக்கு தான். ரஜினிக்கு பிறகு இருக்கிறதுனால ரஜினியோட இணையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஸ்னா வந்து ajith. Sarkar யாருது? விஜய்.
விஜய் சார்.
போச்சா? ரெண்டு படம் போல. ஆனால் அன்னைக்கு சம்பளம் சம்பளம் அன்னைக்கு என்ன இவங்களுக்கு வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் சம்பளம். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து நடிகர்கள் தான் வந்து முடிவு பண்ணுறாங்க. அடுத்த பிராண்ட் இயக்குனர் யாருன்றது, யார் வந்து பிராண்டை நம்ம வந்து நம்ம நடிக்கிறோம், அடுத்த படம் நம்ம யார் யாருக்கு நம்ம இந்த தயாரிப்பாளராக நம்ம வந்து டிசைட் பண்ணுறோன்றத நடிகர்கள் முடிவு பண்ணுறாங்க.
யாரு இயக்குனர் யாருன்னே அவங்க தான்.
நிறைய அவர் அறியப்பட்ட முகம்தான் மூணார் ரமேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர். அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் அவர் பண்ணுறாரு. ரொம்ப வந்து சில என்ன நிமிடங்கள் கூட கிடையாதுன்னா நிமிடங்கள் தான், ஒரு சில நிமிடங்கள் தான். அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நடிச்சிருப்பார் அவருடைய மொத்த இதுவே. அப்படி வந்து டோட்டலாக எல்லாரையும் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டருமே அடிச்சு காலி பண்ணிட்டு அந்த டிவி சீரியல் தான் வந்து சினிமாவை காலி பண்ணதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. முதல் ஸ்டெப்பு.
Meriba paneer soda. I trust Meriba.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் cheguvera jaishankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நலமா இருக்கு, நலமா இருக்கு.
அதாவது தமிழ் சினிமாவுல இப்போ பெரிய நடிகர்கள் படம் நடிக்கிறதே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. சின்ன படங்களுக்கான முக்கியத்துவம் அதிகமாகிக்கிட்டே வருது. பெரிய நடிகர் ஆஹ் ஃப்ரீக்வெண்டா படம் கொடுக்காத காரணம் என்ன சார்?
கொடுக்காத காரணம் கிடையாது. படம் வந்து ஒரு உத்தரவாதம் இருக்கணும்ல.
ம்
போட்ட படத்தை எடுக்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கான்னு பாருங்க.
ம்
இன்னைக்கு ஏன் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து படம் தயாரிக்கிறதை விட்டுட்டாங்கன்னா, இயக்குனர் நடிகர்களுக்கு மிகப்பெரிய சம்பளம், அதுக்கப்புறம் இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய சம்பளம், ஈக்குவலாகவே கிட்டத்தட்ட, சரிங்களா?
ம் நடிகருக்கு ஈக்குவலா.
அப்போது நம்ம குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா நான் சொல்லுவேன், அது மணிரத்னம் கிட்ட இருந்து தொடங்கி சங்கர் கிட்ட வந்து அதுக்கப்புறம் பிரம்மாண்ட இயக்குனர்ன்ற மாதிரி ஆயிடுது. ஆனால் உத்தரவாதம் இருக்கா?
ம்
படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட பணத்தை எடுக்க முடியும் ஏதாவது உத்தரவாதம் இருக்குன்னா கிடையாது.
ம்
அப்போ இந்த மாதிரி வந்து செலவினங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்கள பின்பற்றி எனக்கு இவங்க தான் கேமராமேன் வேணும், இவங்க தான் எடிட்டிங் வேணும், எல்லாமே அந்த மாதிரி வைக்கும் பண்ணும்போது அப்போ பட்ஜெட் ஓவரால் பட்ஜெட் போகும்போது நீங்கள் என்னதான் பேன் இண்டியா மூவி நீங்கள் எடுத்தாலும், மெயின் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு படத்தை வந்து நீங்கள் பேன் இண்டியா மூவியாக நீங்கள் எடுத்தீங்கனாலும் கூட
ம். அதான் இருக்கிறதுலே ஹை பட்ஜெட் கேமராமேன் தான் வேணும். இதுவும் கெடுக்கிறதுக்கான ஒரு காரணமா எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக இதுதான் காரணம். இதுவும் கிடையாது, இதுதான் முதல் காரணம். முதல்ல ஹீரோ கிட்ட வந்த அந்த நோய் தொற்று அப்படியே இயக்குநர்கிட்ட போய் அதுக்கப்புறம் அடுத்த எல்லா டெக்னீஷியன்ட்டும் போயிடுது. அங்கே யார் ரொம்ப நொடிஞ்சு போன கேட்டால் அந்த கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருப்பான் சார். வந்து அது ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், ஆக்டராக இருக்கட்டும், ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சொற்பமான ஒரு சம்பளத்தை வாங்குவாங்க. அந்த சம்பளமும் உத்தரவாதமாக வருமானு சொல்ல முடியாது. அப்படி தான் வந்து ஆமாம், அது எதுக்குன்னு கேட்குறேன்.
ஏத்தவும் மாட்டாங்க.
மலையாள படங்களும் இதில் வந்து வேறுபட்டு நிற்குதா இல்லையா? இதனால தான் நம்ம மலையாள மலையாள படத்தை வந்து நம்ம சொல்கிறோம்.
இப்ப அதர் ஸ்டேட்டை ஃபாலோ பண்றாங்களா சார் தமிழ் சினிமால? ஏன்னா தெலுங்குல அதிக பட்ஜெட் படம் எடுத்தாங்கன்னா ஓடுது அப்படின்ட்டு
அம்மா தெலுங்குலேயும் தெலுங்குலேயும் அந்த வியாதி இருக்குமா? அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேம் சேஞ்சர் வந்து கூப்பிட்டு வந்து சங்கர் வச்சு எடுத்தாங்க.
பிரம்மாண்டமா.
தெலுங்குலாமா தெலுங்குலேயே இருக்குது, மலையாளத்தில் மட்டும்தான் அந்த ஒழுங்குமுறை இருக்குது. அதையும் கெடுத்துருப்பாங்க இன்னும் கொஞ்சம் இருந்தா, சரிங்களா? இங்கே நான் சொல்கிறேன் பாருங்க, தெலுங்குலேயும் அந்த சிக்கல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட வந்து ரவி தேஜாவா நேற்று கூட படித்தா அவன் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து அறுபது கோடி எண்பது கோடி நூறு கோடி போட்டு வந்து அஞ்சு கோடி பத்து கோடி தான் வசூலாகுது. அப்
இப்ப இந்த பெரிய நடிகர்களை வளர்த்து விடுறது யாரு சார்? நான் உனக்கு இவ்வளவு சம்பளம் தரேன்னு வளர்த்து விடுறது யாரு?
இல்லை, வளர்த்து விடுறதுல சினிமாவுடைய அந்த நிர்வாக நடைமுறை வந்து சூதாட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதை ஒரு முறை வந்து இப்போ இறந்து போனார்ல ஏவிஎம் சரவணன் சொன்னார்,
சரவணன் சார்.
சினிமா வந்து சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு வந்து ஒரு வெரி ரீசெண்டாக அவர் இறக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் முன்னாடி ஏன் நாங்கள் அதை வந்து சினிமா தொழிலை வந்து நாங்கள் விட்டுட்டோம், கைவிட்டுட்டோம்னு சொன்னால் இது வந்து கார்ப்பரேட் மயமாயிடுச்சு. அப்போ யாரையும் நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியல. இப்போ rajinikanth வந்து ஒரு மினிமம் கேரண்டியாவது உண்டு.
ம்.
rajinikanth கிட்ட வந்து போடணும், பணத்தை போட்டால் ப வந்து கையை கடிக்காமல் கையை கடிக்காமல் எடுத்துடலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். பாதி. ம்.
rajinikanth கிட்ட மட்டும்தான் அது இருக்குது.
ம்.
அதாண்டி கமல் கிட்ட கூட கிடையாது, விஜய் கிட்ட கிடையாது, ajith கிட்ட யாரா யாருக்கிட்டையுமே கிடையாது.
ம். ஆனா இப்போ ஒரு ரவுண்ட் டேபிள் வச்சு பேசுறாங்க சார் திரைப்பட உரிமையாளர்கள் வச்சு.
அந்த
அப்போ வந்து விஜய் கிட்ட விஜய் படங்கள் வராதனால அவங்களோட கலெக்ஷன் கம்மியாகுது அப்படின்னு சொல்றாங்களே சார்.
ஒரு விஷயம் நல்லா புரியுங்க, இங்கே மேலோட்டமாக வந்து பிராண்டை கிரியேட் பண்ணுறதுக்குன்னே சில பேர் பண்ணுறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், ரீ ரிலீஸ் ஆச்சு, padaiyappa வந்து பிச்சுட்டு ஓடிட்டு இருக்குது இன்னும் கூட.
ஆனா ghilli ஓவர்டேக் பண்ண முடியலன்னு சொல்றாங்களே சார்.
ஆனால் நீங்கள் இருங்க, நான் சொல்லிடுறேன். padaiyappa வந்து பட்டையை கிளம்பி ஓடிட்டு இருக்குது. நான் நேற்று ஒரு புது படம் போய் பார்க்குறேன். அந்த புது படத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, நான் பார்க்குறேன்.
ம்.
அதே மாதிரி இந்த சச்சின் படம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் ரிலீஸ் ஆச்சு, ஆனால் போகல, ஆனால் படம் ஓடின மாதிரி காட்டினாங்க. இங்கே சில விஷயம் இருக்குமா, ஓடாத படத்துக்கு மறுநாளே விழா எடுக்கிறான், பார்க்குறோமா? இல்லை சினிமாவில் மோசமாக வெற்றி விழா, ஓடவே இல்லை, மூணாவது நாள் வெற்றி விழான்னு கொண்டாடுறான்.
வெற்றி விழா.
நூறு நாள் ஓடி விழா கொண்டாடுறது எப்படி இருக்குது, மூணாவது நாளே வெற்றி விழா கொண்டாடுறவன் நம்ம பார்க்குறோம். அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங் ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டால் வந்து ஸோ இதன் மூலமாக வந்து ஓடிடும். ஆனால் இந்த படத்தில் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஏன் இப்போ எடுத்துங்க, ஜனநாயகனுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டத்தை இழுத்துட்டு போயிருக்கான். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்ளூயன்சர் எல்லாருக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பேக்கேஜ், நாற்பதாயிரம் ரூபாய் பேக்கேஜ், ஐம்பதாயிரம் ரூபாய் பேக்கேஜுக்கு போட்டு ஒரு கூட்டம் போயிருக்கு.
ம்.
இன்ஸ்டா பிரபலங்கள். ஏன் ரஜினி இவர் சாரி கமலுக்கு பண்ணலையா, தக் லைஃபுக்கு பண்ணலையா, மகாலிபுரத்தை கொண்டு போயிட்டு இவங்க இவங்க இன்ஸ்டா ப்ராப்ளம்லாம் பேசுறாங்கன்னா படம் ஓடிடும்.
ம்.
படம் ஓடிச்சு தக் லைஃப்.
ஓடல.
ஆ இப்போ புரியுதுங்களா?
என்ன உண்மையா அதுதானே சார்.
இங்கே பாருங்க, மினிமம் கேரண்டின்னு ஒன்று இருக்குது. அந்த மினிமம் கேரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முதல் மூணு ஸ்டார் கூட நீங்கள் கொண்டு வந்துருங்க. நான் பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன், ரஜினியாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், நீங்கள் அஜித்தா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேன் பேஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சமீபத்தில் கூட உங்களுக்கு வந்து அது ப்ரூவ் ஆக போகுது. வர சண்டே வெயிட் பண்ணுங்கள். சன்னில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரோக்ராம் போட போகிறாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் பேரை வந்து சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி பேர் சொன்னால் எப்படி கைத்தட்டல் வருது, ajith பேரை சொன்னால் எப்படி கைத்தட்டல் வருது, விஜய் பேர் சொன்னால் எப்படி கைத்தட்டல் வருது, நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கலாம். எம்ஜிஆருக்கு பிறகு மிகப்பெரிய ஃபேன் பேஸ்னால் அது வந்து ரஜினிக்கு தான். ரஜினிக்கு பிறகு இருக்கிறதுனால ரஜினியோட இணையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஸ்னால் வந்து ajith. இது வந்து
ஆனா இ- இந்த பெரிய நடிகர்கள் தான் இந்த தயாரிப்பாளர்களையும் டிஸ்ட்ரிபியூட்டரையும் காலி பண்ணதுன்னு சொல்றாங்களே சார்.
பாருங்க, நான் திரும்பவும் நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த சம்பளம் வந்து அது யார் வாங்கினாலும், ரஜினி வாங்கினாலும் சரி, பாரபட்சமாக பேசணுமா, நேர்மையாக பேசணும். ரஜினி வாங்கினாலும் சரி, அது விஜய் வாங்கினாலும் சரி, ajith யார் வாங்கினாலும் இந்த உழைப்புக்கேற்ற ஊதியம்னு ஒன்று வாங்கினா தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீதி. அப்புறம் நீங்கள் ஆயிரம் தத்துவம் பேசி பலன் இல்லை. உழைப்புக்கேற்ற ஊதியம்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் வாங்கணும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் படத்தை நீங்கள் வந்து நீங்கள் நடிக்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படமும் வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை ஈட்டு தான் கிடையாது. இப்போ வந்து ரஜினி படமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தர்பார், தர்பார் போல சர்க்கார் யாருது, விஜய் போச்சா, ரெண்டு படம் போல.
விஜய் சார்.
ஆனால் அன்னைக்கு சம்பளம் சம்பளம் அன்னைக்கு என்ன இவங்களுக்கு வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் சம்பளம். இப்போ புரியுதுங்களா? சில நேரங்களில் வந்து அதுதான் நான் சொல்கிறேன், நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ண தர படத்தை வெற்றி அடைஞ்சால் அதில் எவ்வளோ லாபம் கிடைக்குமோ அதில் நீங்கள் கேட்கக்கூடாது. படம் ஃப்ளாப் ஆகும்போது நீங்கள் தூக்கியா கொடுக்குறீங்க. அது ரஜினியாவது சில நேரங்களில் செஞ்சு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடாமுயற்சி படம் எப்படி போச்சு, குட் பேட் அக்லி எப்படி போச்சு, இந்த டிஃபரன்ஸ் பாருங்க.
ம். ம்.
ஸோ அதனால் யாராக இருந்தாலும் கேட்டிங்கன்னா சினிமா, தமிழ் சினிமா அழியிறதுக்கு காரணமே வந்து கதாநாயகருடைய சம்பளம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. இது அப்படியே அடுத்தடுத்த ஸ்டெப் கேட்டிங்கன்னா அதிக சம்பளம் யார் வாங்குறாங்கன்னா அவர் பெரிய ஸ்டார், அப்படி ஒரு சம்பளத்தை வச்சு பெரிய ஸ்டார்ன்றது முடிவு பண்ணுறாங்க.
ம். இப்போ க- தமிழ் சினிமால கதைக்கு முக்கியத்துவம் இல்லாம பெரிய ஸ்டார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்யற அஹ், மாதிரி கிரியேட் பண்றாங்களா?
இல்லை, அது வந்து தயாரிப்பாளருடைய பலவீனமா. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்காங்க, இல்லை வந்து வாசன் ப்ரொடக்ஷன், இந்த மாதிரி பெரிய கம்பெனிகள் வந்து அவங்க தான் வந்து யார் கதாநாயகன்றதையும் யார் வந்து இயக்குனரையும் முடிவு பண்ணுவாங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து நடிகர்கள் தான் வந்து முடிவு பண்ணுறாங்க. அடுத்த பிராண்ட் இயக்குனர் யாருன்றது, யார் வந்து பிராண்டை நம்ம வந்து நம்ம நடிக்கிறோம், அடுத்த படம் நம்ம யார் யாருக்கு நம்ம இந்த தயாரிப்பாளராக நம்ம வந்து டிசைட் பண்ணுறோன்றத நடிகர்கள் முடிவு பண்ணுறாங்க.
யாரு இயக்குனர் யாருன்னே அவங்க தான்
இப்போ புரியுதுங்களா? ஏன்னா அவங்க தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஐக்கான் யாருன்னா அவங்க தான். அவங்கள வச்சு தான் அந்த வியாபாரமே ஆயிடுச்சு. அப்போது ஒரு தனி இந்த சினிமான்றது ஒரு கூட்டு முயற்சின்றது ஒரு தனிநபருடைய வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சி கவர்ச்சி கூட்டு முயற்சின்றது ஒரு தனிநபர் கவர்ச்சியை வச்சு தான் வந்து இங்கே வியாபாரமும் ஆயிடுச்சு.
வியாபாரமா. ம்.
அது பெரிய சாபக்கேடு. இங்கே மலையாள படம் எடுத்துங்க, முகமே அறியாத நடிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை வந்து ஒரு ஆமாம் கதை தான் அங்கே கதாநாயகன்.
அங்க கதை தான் பேசும்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கிராமங்களில் வந்து இன்னைக்கு நேற்றுலாம் கிடையாது, காலங்காலமாக நான் சொல்கிறேன், மலையாள படங்கள் வந்து லோ பட்ஜெட்டில். அதனால் இங்கேயும் உண்டு. ஏன் இங்கே வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து படம் போலியா?
ம்.
ஏன் இந்த நேற்று வரங்க சிறைன்னு ஒரு படம் வந்திருக்கு, நேற்று தான் பார்த்தேன் படத்தை. அற்புதமான படம், அருமையான படம். ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு ஒரு என்ன சொன்னா ஒரு ஊசி முனை அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு கருவை வச்சுக்கிட்டு ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனசில் நிற்கிற மாதிரி கொடுக்க முடியுதுல்ல. ஒரு நெல்மணி அளவுக்கு தான் வந்து கதையை
கதை கரு.
அதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை யாரையும் வந்து நிம்மதியாக உட்காரவே விடல. நிஜமா அடுத்தடுத்து என்ன நடக்கும்ன்றதை வந்து அந்த விஷுவல் பண்ணுறது இருக்குல்ல, காட்சி அமைக்கிறது அற்புதமாக இருக்கு படம், அருமையாக இருக்குது. எல்லா கேரக்டரும் அப்படியே வந்து வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த மூணார் ரமேஷ்ன்றவர் நிறைய படத்தை நடிச்சிருக்காரு. நிறைய அவர் அறியப்பட்ட முகம்தான் மூணார் ரமேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர். அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் அவர் பண்ணுறாரு. ரொம்ப வந்து சில என்ன நிமிடங்கள் கூட கிடையாதுன்னா நிமிடங்கள் தான், ஒரு சில நிமிடங்கள் தான், அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நடிச்சிருப்பார் அவருடைய மொத்த இதுவே. அப்படி வந்து டோட்டலாக எல்லாரையும் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டருமே அடிச்சு காலி பண்ணிட்டுருப்பார். அவ்வளோ திறமையான நடிகர்களாக இருக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க படத்தில், நான் குறையா சொல்ல மாட்டேன் யாரையும். ஆனால் மூணார் ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை படங்கள் நடிச்சிருவார். நான் பார்த்த வெற்றிமான படங்கள் பெரும்பாலும் படங்கள் இருப்பார் அவர். இத்தனைக்கும் அடிப்படையில் வந்து கேட்டால் சினிமாவை சார்ந்தவர்தான் கிடையாது, என்ன ஒரு வா வண்டி வா வாடகைக்கு விடுற வேலை தான் ஏதோ செஞ்சுட்டு இருந்தாராம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து அப்படி ஒரு கேரக்டர், அவ்வளோ அழுத்தமான ஒரு கேரக்டர்.
இப்போ
கண்ணில் இருக்கிற தண்ணி வெளியும் வராமல் உள்ளேயும் போகாமல் அந்த கண்ணை அந்த கண்ணுக்குள்ளேயே ஓட விட்டு அந்த நடிப்பை வெளிப்படுத்திருப்பார். அட்டகாசமான நடிப்பு. அப்போ இங்கே சொல்லுங்க,
இப்போ இந்த மாதிரியான படங்கள் திரையரங்குல ஓடாட்டினா கூட ஓடிடில நல்ல விலைக்கு போகுதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லைம்மா நீங்கள் ஓடிடின்றது கூட நான் வந்து தப்பாக நான் சொல்கிறேன் பாருங்க, இது ஒரு பரிணாம வளர்ச்சி சரிங்களா? இப்போது டிவி சீரியலில் மூழ்கி இருந்தோம். டிவி சீரியலில் மூழ்கி இருந்தனால பல பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்னி ஷோ, இந்த நூன் ஷோன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு வராமையே போயிட்டாங்க.
பெண்கள், குடும்ப பெண்கள் வந்து பெரும்பாலும் என்ன கேட்டிங்கன்னா மதிய வேலையில் வந்து ஒரு நூன் ஷோ வந்து படம் பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு
வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குள்ளே வீட்டுக்காரர் வர்றதுக்குள்ளே ஒரு மூணு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. இன்னும் வந்து மேட் நூன் ஷோன்னு ஒன்று இருந்துச்சு.
ம்.
பன்னெண்டு மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு வருவாங்க. மூணு மணிக்கு முடிச்சுட்டு ஈவினிங் பிள்ளைகளை ஸ்கூலில் கூட்டு வந்து போயிட்டு அப்படி போயிடுவாங்க. அப்படி இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூன் ஷோவுக்கும் மேட்னி ஷோவுக்கும் வேலையெல்லாம் போயிடுச்சு. அதனால் ஈவினிங் ஷோ, அந்த ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே வேலையை முடிச்சு. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஈவினிங் ஷோவை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு டி அந்த டிவி சீரியல் தான் வந்து சினிமாவை காலி பண்ணதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை, முதல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு தெரியும் வந்து கேட்டிங்கன்னா ஓடிடி வந்துடுச்சு கேட்டால் இப்போ வெப் சீரிஸ் அது இதுன்னு வரும்போது கேட்டால் இதெல்லாம் ஒரு வளர்ச்சி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ நான் வந்து சமீபத்தில் கூட ஒரு வெப் சீரிஸ் பார்த்தேன் தான். ஒரு ஆறு எபிசோடுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது நான் பார்க்குறேன், நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போகிறாங்க, வந்து விஷயம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் டிவி சீரியலும் வெப் சீரிஸும் நம்ம ஒரே கோட்டில் பார்க்க முடியாது. டிவி சீரியல் வந்து நான் ஸ்டாப், அது முடிவே கிடையாது. இது பாக்கியலட்சுமியே அந்த பாக்கியலட்சுமியே செத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாக்கியலட்சுமியை கொண்டு வந்து இவங்க தான் பாக்கியலட்சுமினா நீங்கள் நம்பி தான் ஆகணும், அப்படிதான் இருக்குது.
எபிசோட் எபிசோடா போயிட்டே இரு.
ஸோ ஒரு வரத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கண்டென்ட்டாக தான் நான் பார்க்குறேன் இதெல்லாம் இந்த டிவி சீரியல். அது சினிமாவை வந்து சாகடிக்குது. வெப் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொன்னீங்கன்னா வந்து ஒரு சினிமாவோட வளர்ச்சியை அடுத்த பாட்டோட நம்ம சொல்ல முடியும். நான் அதை அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்காக நிறைய உழைப்பு நிறைய வந்து கொட்டுறாங்க, அதில் ஒரு அர்த்தமும் இருக்குது. ஒரு ஆறு எபிசோட் பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு சினிமாவை பார்த்த நம்ம ஃபீல் இருக்குது இல்லையா?
ம்.
அதனால் எனக்கு வந்து நான் நான் வந்து அதுக்காக ஓடிடி பிளாட்ஃபார்ம் வேணாம்னு நான் சொல்லவே இல்லை, அது இருக்கட்டும். ஆனால் அதே சமயத்தில் theatre இல் வந்து போய் பார்க்குற அந்த எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் வீட்டில் உட்காந்து நீங்கள் ஓடிடியில் பார்த்தாலும் கூட அந்த எஃபெக்ட் theatre இல் எஃபெக்ட் எஃபெக்ட் தான். அது நான் அழுத்தமாக நான் பதிவு பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணணும், சினிமா வாழணும்னா என்ன பண்ணணும்? நடிகர்கள் சம்பளத்தை குறைக்கிறதுலாம் கிடையாது, உழைப்புக்கேற்ற சம்பளத்தை வாங்கணும். அது எல்லா நடிகரும் நான் சொல்கிறேன்.
அந்த தோல்வியில பங்கெடுக்க ஏன் சார் தயங்குறாங்க?
இல்லை, அதுக்கு காரணம் கேட்டால் சினிமா தியேட்டர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். அது theatre உரிமையாளர்கள் இருக்கட்டும், விநியோகஸ்தர்கள் இருக்கட்டும், தயாரிப்பாளர் இருக்கட்டும், நடிகர்கள் எல்லாம் கூட்டாக சேர்ந்து ஒரு ஒரு முடிவு எடுக்கணும். அப்போ தான் இதுக்கு இதுக்கு தீர்வு ஏற்றப்படும் நான் நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் மட்டும் பேசுறதுன்றது இருக்கக்கூடாது. இல்லைன்னா நான் காலப்போக்கில் நாளைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பல தியேட்டர்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டாக மாறிடும். தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் வந்து
இந்த சிங்கிள் தியேட்டர்லாம் சொல்றாங்கல்ல சார், அது கிராமப்புறங்கள்ல இருக்கு,
எந்த அப்படிலாம் சொல்லாதீங்க. எங்கள் ஊரில் இருக்கிற பல டூரிங் டாக்கீஸ் காணாமல் போயிடுச்சு. டூரிங் டாக்கீஸ்லாம் போய் ஒரு தியேட்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்லாம் ஆயிடுச்சு. நிறைய theatre சொல்ல முடியும். மெல்ல மெல்ல தியேட்டர்கள் வந்து காலியாயிரும், குறைய ஆரம்பிச்சோம்.
குறைய ஆரம்பிக்குது.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து சரி, இது வந்து ஒரு லாபகரமான வந்து சினிமான்றது ஒரு லாபகரமான தொழிலாக பார்க்கணும் முதல்ல. புரியுங்களா சொல்கிறது? நீங்கள் வந்து இப்போ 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 ரெண்டு
இப்ப சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸும் இந்த படத்தை காலி பண்றதுக்கு ஒரு டூலா பயன்படுத்தப்படுகிறதா?
அப்படி இல்லை, அது வந்து காலப்போல கட்டுப்படுத்துகிற சூழ்நிலை வந்துடும்னு வச்சுங்களேன். இப்போது என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டா ப்ராப்ளங்களாக இருக்கட்டும், வந்து அது சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் எவ்வளோ பேர் வந்து அது அது வேற விஷயம் சரிங்களா?
பணத்திற்காக மாறிட்டாங்க.
நான் சொல்கிறேம்மா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் இப்போ நான் கேட்குறேன், விமர்சனங்கள் வந்து நெகட்டிவாக பண்ணுறதுனாலும் பாசிட்டிவாக பண்ணுறதுனாலும் படம் ஓட. இப்போ நான் சொல்கிறேன், சிறை படத்தை வந்து பாசிட்டிவாக பல பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. படம் கமர்ஷியலாக போயிட்டுருக்கா?
இல்ல.
padaiyappa போய் பாருங்க, வந்து ஐநூறு பேர் பார்த்துட்டு இருக்கோம். இது தரமான படம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேர் பார்க்கலாம். நான் பார்க்குறேன். கருத்தியலாக வெற்றி அடையுது வேறு, அதை வச்சு என்ன பண்ணுறது? கருத்தியலாக வெற்றி பெருமை தான். ஆ சுரேஷ் ராஜகுமாரி வந்து பிரமாதமாக இயக்கியிருக்கிறாரு, மூணார் ரமேஷ் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு, விக்ரம் பிரபு வந்து பேரை கா தாத்தா பேரையும் அப்பா பேரையும் காப்பாற்றிட்டாரு. இதெல்லாம் வந்து அடுத்த படம் இயக்கத்துக்கு உதவாது இல்லை? யார் முதல் போடுறது? கமர்ஷியலாகவும் ஜெயிக்கணும்.
இப்போ ஒரு படம் ஃபிளாப் ஆயிருச்சு அப்படின்னா அந்த இயக்குனர் காணாம போயிடுறாங்களே சார்.
அப்படிலாம் கிடையாதும்மா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாய்ப்புகள் தொடர்ச்சியாக வழங்குறதுல இருக்குது. புதுசு புதுசாக நிறைய பேர் வந்து புதிய சிந்தனைகளோடு வராங்க, அவங்களுக்கு வாய்ப்பு த வந்து வழங்கப்படுது. பெரிய இப்போ ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரஞ்சித், வெற்றிமாறன் போன்றவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏதோ படத்தில் ஒரு பிரம்மாண்ட இயக்குநர்கள் அவங்க சம்பளம் அதிகமாக வாங்கினாலும் கூட அவங்க சம் இருங்க இருங்க நான் அதை சொல்ல வரல.
கதை ஸ்ட்ராங்கா இருக்கு.
அவங்க என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து தன் கூட பணியாற்றின வந்து இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயக்குநர்கள், துணை இயக்குநர்களை, இணை இயக்குநர்களை வந்து அவங்க வந்து ஒரு படத்தை கொடுத்து தயாரிக்க வந்து தயாரிப்பாளர் அவங்க ஆகி படத்தை இயக்க வைக்கிறாங்க.
சக கலைஞர்களை
அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். நான் அது ரஞ்சித்தையும் பாராட்டணும், வெற்றிமாறனையும் பாராட்டணும். எல்லாருக்கும் அந்த இது வேணும் இல்லையா? அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் செஞ்சாங்கன்னு கேட்டால் அது நான் குறிப்பிட்ட சொன்னால் காயப்படுத்துகிற மாதிரி ஆயிடும். நான் எனக்கு அது நோக்கம் அது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரணும். கூட ச வேலை செஞ்சவங்களுக்கு ஏதோ நம்ம வந்து சம்பளம் கொடுத்தோம் அப்படின்றத தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம் அப்படின்றது இருக்கணும். ஐயோ அவன் பெரிய ஆளாயிருவானோ, நம்மளை காலி காலி பண்ணிடுவானோ.
நம்மளோட அதிகமா மேல வந்துரும்,
இங்கே பல பேர் அப்படின்னு சொல்ல, சிவகார்த்திகேயன் அதானே சொல்லிட்டு இருக்கிறானுங்க. வாய்ப்பு கொடுத்தவங்களாம் வாழ்க்கை கொடுத்தேன்னு பேசுகிறான். வாய்ப்பு கொடுத்தவன் வாய்ப்பு கொடுத்தவன் என்ன செய்யறான், வாழ்க்கை கொடுத்தேன்றான். வாய்ப்பு தான் நீ கொடுத்த.
அவரே காலி பண்ற அளவுக்கு வளர்ந்துடுறாரு.
அது துப்பாக்கி கொடுத்ததுனால துப்பாக்கி கொடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நன்றி கெட்டவன்றான். யாரா? சிவகார்த்திகேயன். என்னடா துப்பாக்கி கொடுத்த, நிஜ துப்பாக்கியா கொடுத்துட்ட, ஆ என்னெல்லாம் பண்றாங்க பாக்குறீங்களா?
அது ஒரு சீன்.
ஒரு துப்பாக்கி அது சும்மா கொடுத்த. அன்னைக்கு வந்து சிவா வந்து கோட் படம் ஓடணுன்றதுக்காக வந்து ஒரு கேமியா ஒரு ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவகார்த்திகேயனை போனோம் படம்.
சிவகார்த்திகேயனாலதான் கோட் ஓடுச்சுன்றீங்க.
ஆமா, ஒரு அதுக்கு ஒரு நான் கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா ஏன் அதில் இருக்க அத்தனை ஏன் வந்து ஏஐல விஜயகாந்தை கொண்டு வந்தீங்க, ஏன் தலைன்னு வசனம் வச்சீங்க? சும்மா போற போக்கில் அப்படி அடிச்சு போகக்கூடாது. சிவகார்த்திகேயன் கொண்டு வந்தால் சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களும் படத்தை பார்ப்பாங்கன்றது தான் அங்கே. ஸோ அதனால இதெல்லாம் வந்து நம்ம நிறைய சொல்ல முடியும். அப்போ துப்பாக்கி கொடுத்துட்டோம், துப்பாக்கி கொடுத்துட்டோம், அவருக்கு வாழ்க்கை கொடுத்துட்டோம், வாழ்க்கை கொடுத்துட்டோம், நான் நன்றி கெட்டவர் துரோகி அதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன், வாய்ப்பு கொடுத்தவங்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்தவங்கன்னு உரிமை கொண்டாடக்கூடாது. அது நாகரிகமும் கிடையாது, நல்லதும் கிடையாது. நீங்கள் என்னதான் வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த வாய்ப்பை வந்து அவங்க உழைப்பை கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து என்ன கேட்டினா அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ப்ளஸ் ஆக்கிக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ் சினிமா எதை முன்னிலைப்படுத்தினா நல்ல வளர்ச்சியா இருக்கும் சார்?
நான் நினைக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேணால் கமர்ஷியலாக சில படங்கள் வந்து தோற்று போகலாம், சரிங்களா? அதுக்காக நான் பல படங்களை சொல்லுவேன் நான். பட்டு சிறை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியலாக வெற்றி அடையும்னு நான் நம்புகிறேன். ஆனால் கதை தான் முக்கியம். அதில் யார் வந்து நடிக்கிறாங்களோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு அடுத்தது தான். பெரிய ஹீரோக்களை மட்டுமே வச்சு போய் படம் பார்க்குற அந்த மனோபாவம் மாறுறதை நான் விரும்புகிறேன். இவர் இதை வந்து பார்த்தீங்கன்னா யார் இவருன்னு கேட்டால் வந்து ஹீரோ இவர் நடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அப்படி போய் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கதை என்ன, அது இயக்கம் எப்படி இருக்குது, ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்குது, அப்படி தான் நான் பாரு. ஒரு முறைக்கு ரெண்டாவது முறை கூட போய் பார்க்கறதுக்கு தூண்டுது. இப்போ சிறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை போய் பார்க்கலாமான்னு நமக்கு அந்த எண்ணம் வருது.
அப்ப சின்ன கதைக்களமா இருந்தா கூட வாய்ப்பு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
அதாவது கதை வந்து பார்க்கணுமா, கதை பார்த்து இயக்குனர் முடிவு பண்றாரு, இந்த படத்துல வந்து இவர் நடிச்சா சரியா இருக்குன்னு.
நல்லா இருக்கும்.
அதை நம்ம வந்து அந்த சாய்ஸ் நம்ம எடுக்கக்கூடாது. இந்த படத்துல இவர் நடிச்சா நல்லா இருக்கும், அவர் நடிச்சா நல்லா இருக்குன்றதுலாம் வந்து கிடையாது. படம் முடிஞ்ச பிறகு நம்ம சொல்லலாம். இந்த அதுதான் அந்த நடிகருடைய என்ன சொன்னா திறமைன்றது. இந்த இடத்துல வந்து இந்த நடிகர் நடிக்காம வேற யாருன்னா நடிச்சிருந்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இருந்திருக்காது அப்படின்னு நினைக்க வச்சாருன்னா அவன் நடிகர். இப்போ விக்ரம் பிரபு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறையை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா வந்து அந்த விக்ரம் பிரபு இல்லாத வேற யாருன்னா நடிச்சிருந்தா அந்த படத்துல வந்து நல்லா இருந்திருக்குமா, சரியா இருந்திருக்குமான்னு கேட்டால் இல்லை இல்லைன்னு நம்ம மனசுக்குள்ள நம்ம நினைச்சோம்னா வெற்றி வந்து விக்ரம் பிரபுக்கு வெற்றி. கிட்டத்தட்ட விக்ரம் பிரபு இந்த படத்துல இத்தனை எத்தனை படம் நடிச்சிருக்கலாம். இந்த படத்துல வந்து அது கும்கியா இருக்கட்டும், அடுத்து அடுத்து வந்து அடுத்தடுத்து பல படங்கள் இருக்கு, இவன் வேற மாதிரி, அது இது நிறைய படங்கள் வந்து. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நின்றுடுச்சு, ஒரு நடிகனா வந்து வெற்றி அடைஞ்சிட்டாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனால இயக்குனர் முடிவு பண்ணணும். முதல்ல அந்தந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்துடணுமா. முதல்ல கதை, அந்த கதையை வந்து இயக்கக்கூடிய இயக்குனர்கிட்ட சாய்ஸ் இருக்கணும், யாரை வந்து இந்த எந்த கேரக்டருக்கு போடுறதுன்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு இருக்கேன்னா ஒரு நடிகர் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணாருன்னு வச்சுங்க, அப்படிதான் போயிட்டு இருக்கும்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
Meriba paneer soda. I trust Meriba.